கோவையில் நடந்து முடிந்த நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பொதுக்கூட்டத்தின் மூலம் பல்வேறு கருத்தியல் புரட்சிகள் முன்வைக்கப்பட்டது. அதில் முக்கியமாக வந்து உள்நுழைவுச் சீட்டு அப்படிங்கிற ஒரு கருத்தியல் முன் வச்சது. அதாவது வடவர்களுடைய வருகையை நம்ம எதிர்க்கல, யாரும் வரலாம் வாழலாம் என்ற கருத்தை ஆரம்பத்துலேருந்து தான் முன் வச்சுட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சொல்கிறது என்னென்னா, ஏன்னா தமிழர்கள் என்னை குடிக்க வச்சு அவன் உடம்பு ஒன்றுமில்லாம பண்ணி உழைப்புலேருந்து வெளியேற்றுச்சு, அவரோட தேவை இருக்குது. அதாவது இந்திக்காரனோட பல்லோட உடலிலும் மனதிலும் பல்ல பல மடங்கு பலசாலிகள் தமிழர்கள், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்றைய தேவை வட மாநிலத்தோட தேவை இங்கே இருக்குது. அது வந்து என்னென்னா உள்நுழைவுச்சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் நடந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வெளியே ஒருத்தர் வந்து வண்டியை நிறுத்திக்கிறார். வண்டி அந்த வண்டியை தேடிட்டு போய் இணையத்தில் அவருக்கே வந்து அந்த வண்டியை விற்கிறதுக்கு முயற்சி வட வட மாநிலத்தை சொல்லிட்டு நீ பாலி செய்தியில் செய்திகளை இன்றைக்கி இந்த ரெண்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மில் வந்து மக்கள் பணம் எடுத்தால் இப்போ இதுலேருந்து செய்தி வந்துடுது, பணத்தை எடுத்துட்டானுங்க. ஆனால் பணம் கைக்கு வர மாட்டேங்குது. ஏன்னு பார்த்தா அவரோட வட மாநிலத்தை வந்து தகடு மூலியமாக வந்து வச்சு அந்த பணத்தை வந்து ரொம்ப திருடிட்டு இருந்துக்கிறான். இப்போ அவனை பிடிச்சி விசாரிக்கிறப்ப தெரியுது, பல்வேறு கூடு கூடு வட வழக்குலேருந்து வந்து பல்வேறு குழுமங்கள் வந்து இந்த பணத்தை திருடுறதுக்காக வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறப்ப தெரியுது. இது என்னென்னா, அது எல்லாருக்குமாக வடவர்களே வராங்க, கஷ்டப்படுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வண்டியை வாகனம் வாங்குறாங்க, எது ஒன்று பண்ணுறாங்க எது ஒன்று பண்ணுறாங்கன்னா அவன்கிட்ட தேடிட்டு போனால் என்ன இவன் இதாகும், அவன் கஷ்டப்படுற அவனுக்காக சேர்த்தான் பேசிட்டு இருக்கிறோம். மற்ற இனத்தவர்கள், மற்ற மொழிக்காரங்க, மற்றவர்கள் எல்லாத்துக்காக சேர்த்துட்டா பேசிட்டு இருக்குது. உழைக்கிற ஒன்றும் இல்லாமல் போயிடறான், திருட்டு கும்பல் யார் வர்றான் திருடுறான், அப்படியே ஓடிறான். அடுத்த ஒரு நாட்கள் வெளிநாடு வெளி மாநிலம் ஓடிறான், அவனை எது கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு தான் உள்நுழைவுச்சீட்டு அனுமதி சொல்கிறோம். இது வந்து புதுசாக நம்ம சொல்ல, நாகாலாந்து அசாமில் முதல்ல ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது, அதை இங்கே நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கோரிக்கையை வைக்கிறோம். புதுசாக நம்ம எதுவும் பண்ணல. அதான் எங்கள் ம நான் நிலத்தை நான் அதை எவனோ ஆண்டா இப்படி தான் இருக்கும். எவன் இங்கே என்ன இருக்கிற வளங்களுக்கு சுரண்டுறது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க உழைக்கிற வெளிச்சுவாயின் ஆயிடுவான், ஏமாத்துறவன் தான். இப்போ அப்படி தான் ஏமாத்துற அப்படி தான் ஆண்டுக்கிறான். இதை தான் இதுக்கு தான் மண்ணுக்குரியும் ஆளானோம், அதை தான் தொடர்ந்து முன்வைக்கிறோம். தெற்காசியா முழுவதும் பரவி வாழ்ந்த தமிழர்கள் ஒன்றும் இல்லாமல் இப்போ வரவன்லாம் வாழ விட்டு வாழ விட்டு தான் கடைசியில் காலடி நிலத்து வந்து அதுவும் காணாமல் போயிடும். க நான் இலங்கையில் நடந்த மாதிரி தான் சிங்களம் குடியேறி அடித்து விரட்டி விட்டான். பாலஸ்தீன் இஸ்ரேல் நடக்கிறப்ப பாலஸ்தீன்காரங்க இஸ்ரேல் இருந்துட்டு போனால் விட்டுக்கு இன்றைக்கி நான் அவனை அடித்து அவன் முழுசாக வெளியேற்றது தான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய லட்சியங்கிறான். அப்படி தான் எல்லாம் இதான் சொல்கிறேன். எங்கள் நிலத்தை நாங்கள் ஆளுவோம். என்னோட எங்கள் சிந்தனை அனைவருக்குமான இது இருக்கும், அனைத்து உயிருக்குமானதுக்கும் அனைவருக்குமானதாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எங்கள் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம் அப்படிங்கிற நோ காம்ப்ரமைஸ்.